முதற்றே உலகு. கற்றதனால் ஆயிரம் பயனிற்கோர் காலறிவன் நற்றார் தொழாரே.
மாணவ மாணவியர்களுக்கு திருக்குறள் புத்தகங்களை வழங்கி திட்டத்தை தொடங்கி வைத்து சிறப்புரை ஆற்ற வருகின்றார் திருமதி ப. ஜோதிலட்சுமி அம்மா அவர்கள், மாவட்ட கல்வி அலுவலர், திருவண்ணாமலை. காமராஜ் ஐயா அவர்கள் தற்பொழுது சிறப்பு செய்வார். மாவட்ட கல்வி அலுவலர் அம்மா அவர்கள் மாணவ மாணவியர்களுக்கு திருக்குறள் புத்தகங்களை பரிசாக வழங்குவார். திருக்குறள் திருப்பணிகள் பயிற்சி வகுப்பினுடைய நோக்கம் குறித்து சிறப்புரையாற்ற வருகின்றார் திருமதி ப. ஜோதிலட்சுமி அம்மா அவர்கள், மாவட்ட
தமிழ்நாடு அரசு திருவண்ணாமலை மாவட்ட நிர்வாகம், தமிழ் வளர்ச்சித்துறை, திருவண்ணாமலை மாவட்ட திருக்குறள் திருப்பணிகள் திட்டம் தொடக்க விழாவிற்கு வரவேற்பு வழங்கிய திரு காமராசு ஐயா அவர்களுக்கும், தலைமையுரையாற்றிய தலைமை ஆசிரியர் அவர்களுக்கும், நோக்கவுரை ஆற்ற இருந்த திருமதி தே. ஜெயஜோதி அவர்களுக்கும், முன்னிலையுரை ஆற்றிய திரு ப. இந்திரராஜன் ஐயா அவர்களுக்கும், இங்கே வாழ்த்துரை வழங்க உள்ள குமார் வேல நெடுஞ்செழியன் ஐயா, தமிழ்ச்செல்வி கமலக்கண்ணன், வாசுதேவன் ஐயா, கோவிந்தசாமி ஐயா, ச. சுப்பிரமணியன் ஐயா, திருமதி தேவிகா ராணி, அருண் தனுசு மற்றும் கவிதா, நன்றியுரை ஆற்றவுள்ள பாபு ராதாகிருஷ்ணன் அவர்களுக்கும், விழா தொகுப்பாளர் ஜே மீனாட்சி அவர்களுக்கும், இந்த நிகழ்ச்சியினுடைய கதாநாயக கதாநாயகிகளாகிய இருபால் மாணவ மாணவிகளுக்கு என்னுடைய இந்த பள்ளியின் ஆசிரியர் திரு முத்துக்கம்பன் அவர்களுக்கும் என்னுடைய காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
கவிதா.
இங்க இருக்கவங்க எல்லாருமே ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு பின்புலம் உள்ளவங்க. அதாவது என்னன்னா, இப்போ இந்திரராஜன் ஐயா எடுத்துக்கிட்டீங்கன்னாக்கா மிகப்பெரிய சமூக சேவையாளர். எல்லா சமூக தன்னார்வல தொண்டுலையும் அவர் இருப்பாரு. அதே மாதிரி இவங்க எல்லாருமே இப்போ ஆசிரியர்களா, இப்ப நெடுஞ்செழியன் ஐயா இருக்காருன்னா அவர் ஆக்சுவலா இப்பதான் வந்து ஹார்ட் ஆபரேஷன் பண்ணவரு. இன்னும் ஒரு 2 மாசம் தான் ஆகுது இல்லைங்க சார். ஆனாலும் பாருங்க, அந்த ஆர்வத்தால நீங்க யோசிச்சு பாருங்க எவ்வளவு பெரிய இது. ஆனாலும் இந்த தமிழ் மீது உள்ள பற்றாலையும் திருக்குறள் மேல உள்ள பற்றாலையும் என்ன செஞ்சிருக்காங்க, இந்த நிகழ்ச்சிக்கு வந்து உட்கார்ந்துட்டு இருக்காங்க. அதே மாதிரி ஆசிரியர்களா இருக்கிற திரு வாசுதேவன் சாரு, அடுத்தது வந்து கோவிந்தசாமி சார். இவங்கெல்லாம் வந்து இந்த கோவிந்தசாமி சார் அவங்கெல்லாம் வந்து இந்த துறையே கிடையாதுங்க. அவங்க வந்து மின்சாரத்துறை. அதே மாதிரி தான் அவர் சுப்பிரமணிய ஐயாவும். இவங்க தமிழ்செல்வி இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய அப்பா வந்து நான் பார்த்திருக்கேன். 40 வருஷத்துக்கு முன்னாடி நான் முனிசிபல் கேர்ள்ஸ்ல தான் ஒர்க் பண்ணேன். அந்த ஸ்கூலுக்கு ரெகுலரா வருவாருங்க. யார் பார்த்தாலும் என்ன செய்வாங்க, ஒரு சாக்லேட் வச்சிருப்பாரு. ஒரு திருக்குறள் சொன்னாதான் அந்த சாக்லேட் கொடுப்பாரு. அது ஹெச்எம்மா இருக்கட்டும், டீச்சரா இருக்கட்டும், ஸ்டூடெண்டா இருக்கட்டும். ஆனா அதே வழியா அவங்க பின்பற்றாங்க. இப்ப சாக்லேட் வந்து என்ன ஆயிடுச்சு, திராட்சையா மாறிடுச்சு. ஏன்னா சாக்லேட் வந்து நல்லது, உடம்புக்கு நல்லது இல்லைன்ற விழிப்புணர்வு இப்ப கொடுத்ததால திராட்சையை கொடுத்து கண்டிப்பா சொல்லிதான் ஆகணும்னு சொல்லுவாங்க. இப்படி எல்லாம் வந்து என்ன செஞ்சிருக்காங்க. அதே மாதிரி தனுசையாவுடைய மகன், அதாவது தந்தை மகன் காக்கும் முதைய அவையத்து முந்தி இருப்ப செயல்னு சொல்லிட்டு திருவள்ளுவர் சொன்னாரு.
வருண்.
அந்த மாதிரி அவங்க அப்பா ஒரு மிகப்பெரிய அரங்கா இதுல அதாவது ஆன்மீக பற்றாளர், ஐயா சொன்ன மாதிரி வணிகத்துறையிலையும் முன்னிலை வகுத்தவர். இப்ப தன்னோட பிள்ளைய என்ன செஞ்சிருக்காரு, இந்த சமூக சேவையில ஒருங்கிணைச்சிருக்கிறாரு. அந்த மாதிரி ஒரு ஒருத்தர் இப்ப இவங்க வந்து தமிழ் வளர்ச்சி துறையில வேலை செய்யறாங்க. அரசாங்கம் பாருங்க, தமிழை வளர்க்கறதுக்காகவே ஒரு துறையை ஏற்படுத்தி அதுல வந்து திருக்குறள் எல்லா விதமான போட்டிகளும் நீங்க பார்த்திருப்பீங்க. அண்ணா பிறந்த நாள், நேரு பிறந்த நாள், அடுத்தது வந்து காமராஜர் பிறந்த நாள், அடுத்தது வந்து நிறைய வந்து என்ன செய்வாங்க, காம்படிஷன்ஸ் நடத்துவாங்க. கேஷ் அவார்ட் 10,000, 7,000, 5,000 சொல்லிட்டு கேஷ் அவார்ட் நிறைய தராங்க. எதுக்காகனா தமிழை வந்து நம்ம வளர்க்கணும், தமிழ் மொழி நம்முடைய மொழி, அந்த மொழி மேல நம்ம பற்று இருக்கணும், நம்முடைய மொழி திறன்கள்லாம் வளரணுன்றதுக்காக ஒரு துறையை ஏற்படுத்தியிருக்காங்க. அந்த துறையில வந்து ஒர்க் பண்றாங்க அவங்க கவிதாங்கிறவங்க. அதே மாதிரி இங்க வந்திருக்க முத்துக்கம்மன் உங்களுக்கு தெரியும், உங்க தமிழ் ஆசிரியர் தான். உங்க தலைமை ஆசிரியர் இந்த பள்ளியை ஒருங்கிணைச்சு என்ன செஞ்சிருக்காங்க, சீரும் சிறப்புமா கொண்டு போறாங்க. அப்ப எல்லாருமே யாருக்காக இதெல்லாம் செய்யறாங்க யோசிச்சு பாருங்க. எல்லாமே யாருக்காக செய்யறாங்க? சமூகம் வந்து சிறப்பா இருக்கணுங்கிறதுக்காக. அந்த சமூகத்தினுடைய வருங்கால தூண்கள் யாருங்க? நீங்க தான். அதாவது உலக பொதுமறைன்னு சொல்லிட்டு திருக்குறளை சொல்றாங்க. திருவள்ளுவர் யாருன்னே நமக்கு தெரியாது. இப்படிப்பட்ட படம் அவர் இப்படிதான் இருப்பாரான்றது யாருக்கும் தெரியாது. ஆனா யாரோ ஒருத்தர் என்ன செஞ்சிருக்காங்க, ஏதோ ஒரு காலத்துல இப்படிதான் இருந்திருக்கணும்னு ஒரு உருவத்தை அவருக்கு கொடுத்திருக்காங்க. ஆனா அவர் யாரா வேணா இருக்கட்டும், ஆனா அவர் எழுதிய அந்த திருக்குறள் வந்து காலத்தால அழியாத ஒரு இது. பொதுமறை அப்படின்னா என்ன அர்த்தம்? பொதுன்னா எல்லாருக்கும் பொது, மறைன்னா வேதம். உலகத்துல எந்த மொழி, எந்த ஜாதி, எந்த இனம், எந்த நாட்டை சேர்ந்தவங்களா இருந்தாலும் இந்த 1330 குறள்ல இல்லாத விஷயங்களே கிடையாது. உங்களுக்கு என்ன பிரச்சனை வந்தாலும், எப்படிப்பட்ட சூழ்நிலை ஏற்பட்டாலும் திருக்குறள்ல கண்டிப்பா அதுக்கு என்ன இருக்கும், ஒரு சொல்யூஷன் இருக்கும். நம்ம திருக்குறளை எதுக்காக மட்டும்தான் படிக்கிறோம்? மார்க்குக்காக மட்டும் படிக்கிறோம். அந்த 2 மார்க்குக்காக தான் அந்த 1.75 அடியை படிக்கிறோம். மத்தபடி அந்த திருக்குறள் மேல நமக்கு ஒரு பெரிய அபிப்பிராயம் இல்லை. ஆனா இப்ப நம்முடைய தமிழக அரசு மாணவர்கள் கிட்ட இதை கொண்டு போய் சேர்த்தா என்ன ஆகும், அவங்களுடைய வாழ்க்கை வந்து செம்மை அடையும் அப்படின்னு சொல்லிதான் திருக்குறளுக்கு அதிகமான இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்க. எனக்கு காமராஜர் ஐயா வந்து அவர் வந்து உலகத்துல இருக்கிற நிறைய தமிழ் மாணவர்களுக்கு வந்து திருக்குறள் எடுத்துட்டு இருக்காரு ஆன்லைன் கிளாஸ். அவர் வந்து நம்ம சொல்லாம இருக்கக்கூடாது. ஏன்னா அவர் எத்தனை வருஷம், 30 வருஷத்துக்கு முன்னாடியே தன்னோட குழந்தைங்களுக்கு அவர் என்ன செய்தார், திருக்குறளுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து படிக்க வச்சு அதன் மூலமா அவங்க ஒரு பொண்ணு மருத்துவர், ஒரு பொண்ணு பொறியாளர். அந்த திருக்குறளை படிச்சதால அவங்களுக்கு என்ன கிடைச்சது? அந்த வாய்ப்பை கிடைச்சது. எதனாலன்னு அப்புறமா சொல்லிடுங்க சார். திருக்குறள் படிச்சதால என்ன இருந்ததுன்னு பசங்களுக்கு சொல்லுங்க. நான் வந்து அவர் சொன்ன மாதிரி எனக்கு வந்து இந்த திருக்குறளை பசங்க கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும்னு ரொம்ப ஆசை. இவரை வந்து நாங்க அதே மாதிரிதான் உரத்த சிந்தனை புத்தகத்துல இவருடைய நம்ம, ஏன்னா இவர் ஏற்கனவே எனக்கு தெரியும், 30 வருஷத்துக்கு முன்னாடியே எனக்கு தெரியும் இவரை. இவர் அந்த சான்ஸ் அப்ப எனக்கு அவ்வளவா மறந்துட்டேன் நான் அவரை. அந்த புக்கை பார்த்துட்டு திருக்குறளை வந்து இவர் நிறைய இது பண்றாரு, பிள்ளைங்களுக்கு சொல்றாருன்னா எங்க பசங்களுக்கு நீங்க சொல்லிக் கொடுங்கன்னு சொல்லிட்டு நான் அந்த ஸ்கூல்ல முனிசிபல் கேர்ள்ஸ்ல ஹெச்எம்மா இருக்கிற வரைக்கும் டெய்லி வந்து 1 to 1:20 உங்களுக்கு வந்து ரீடிங் கிளாஸ் இருக்குது இல்லையா, அந்த கிளாஸ்ல ஒரு 50 மாணவர்களை செலக்ட் பண்ணி என்ன செய்வோம், பிராக்டிஸ் கொடுப்போம். அவரும் வந்து கொடுப்பாரு. ஆன்லைன் கிளாஸ் இலவசமா எங்க பசங்களை வந்து என்ன செய்வாரு, சொல்லி தருவாரு. காலையில நீங்க ஒரு விஷயமும் இல்ல, காலையில எத்தனை மணிக்கு எழுந்துக்கணுங்க சார்? அந்த ஆன்லைன் கிளாஸ் சேர்த்தீங்கன்னா 5:45க்கு கிளாஸ்ல ஜாயின் பண்ணோம், 1 hour. அப்படி இல்லைன்னாக்கா சாயந்தரத்துல 6 to 7ங்களா, 7 to 8, அதாவது பசங்களுக்கு ஏற்ற மாதிரி 1/2 an hour. அப்போ வந்து உங்களுக்கு வெளிநாட்டு பிள்ளைங்களும் அந்த ஆன்லைன் கிளாஸ்ல கலந்துக்கிறாங்க, தெரியுதுங்களா? அப்ப அவங்களோட நாம கான்டாக்ட் வச்சுக்கிறதுக்கு ஒரு பெரிய வாய்ப்பு. திருக்குறள்ல வந்து இல்லாத விஷயங்களே இல்லைன்னு சொன்னாங்க. ஔவையாருக்கு முற்பட்ட காலமே ஔவையாரே திருக்குறள் என்ன செய்றாங்க?
ரெண்டு தமிழ் அரசு போடுவீங்க. ரெண்டு தமிழரசுக்கு வருஷத்துக்கு இன்னமும் நடக்குது.
ஆமா, அது எதனால அப்படின்னா திருக்குறளை வந்து நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா வாழ்க்கையில எங்க போனாலும் ஜெயிக்கலாம். அதாவது நீங்க ஒரு பேச்சு போட்டிக்கு போறீங்களா, திருக்குறளை மேற்கோள் காட்டலாம். ஒரு கட்டுரை போட்டிக்கு போறீங்களா, திருக்குறளை மேற்கோள் காட்டலாம். உங்களோட வாழ்க்கையில நீங்க எடுத்து நான் சொல்றேன் பாருங்க. இப்ப நீங்க இந்த கிளாஸ் அட்டன் பண்ணீங்கன்னா உங்களுக்கு தெரியும் அப்பா எப்படி இருக்கணும், புள்ள எப்படி இருக்கணும். நம்ம வந்து என்ன 3 இது சொல்லுங்க, அறத்துப்பால், பொருட்பால், இன்பத்துப்பால், 3 பால் சொல்லியிருக்காங்க இல்லையா? இப்ப எல்லாருக்கும் முதல் திருக்குறள் தெரியும், அகர முதல எழுத்தெல்லாம். கடைசி திருக்குறள் எத்தனை பேருக்கு தெரியும்? கடைசி திருக்குறள் யாருக்குமே தெரியுமா? சொல்லுங்க பார்க்கலாம்.
கடைசி திருக்குறள்.
கடைசி திருக்குறள் யாருக்கு தெரியும்? 1330வது குறள் யாருக்காவது தெரியுமா? நிச்சயமா பெரும்பாலும் தெரியாது. ஏன்னா இதுல ஒரு சின்ன கான்செப்ட் தான். யார் வந்து முதன்மையா இருக்காங்களோ அவங்கதான் எல்லாராலையும் பாராட்டப்படுவாங்க, அவங்கதான் எல்லாருக்கும் தெரியக்கூடிய இடத்துல இருப்பாங்க. அப்ப நம்ம முதன்மையா இருந்தோம்னா எப்படியுமே எல்லாராலையும் என்ன செய்வோம், பாராட்டப்படுவோம், எல்லாருக்கும் நம்மள தெரியும், நம்மள வாழ்த்துதல சிறப்பான ஒரு இடத்தையும் அடைய முடியும். சரியா? அதனால நல்லா பண்ணுங்க. இந்த 30 பேர் வந்து உங்க ஸ்கூல்ல இருக்கவங்க சேர்ந்தாலும் சரி, மற்றவங்க கொண்டு வந்து சேர்க்கறதும் நாங்க செய்யறோம். ஆனா கண்டிப்பா படிங்க. ஒரு நாளைக்கு ஒரு திருக்குறள்னு எடுத்துக்கிட்டா கூட 1330 நாள்ல என்ன செய்யலாம், படிச்சிடலாம். படிக்க முடியுமா முடியாதா? இப்ப எல்லாமே இருக்கிற அந்த திருக்குறளை ஏன் நம்ம தெரிஞ்சுக்காம இருக்கணும்? இது வந்து அதாவது கரும்பு தின்ன கூலி வேணுமான்னு சொல்லுவாங்க. திருக்குறள் படிக்கிறதுக்கு எந்த ஒரு எதுவும் தேவை கிடையாது. நம்ம படிச்சாலே அதுவே நம்முடைய வாழ்க்கைக்கான சக்சஸ். அதனால நல்லா பண்ணுங்க. இந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த தமிழக அரசு, திருவண்ணாமலை மாவட்டத்துல இருக்கிற இந்த தமிழ் வளர்ச்சித்துறை மற்றும் இந்த குழுவினர்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். Thank you.